இன்றைக்கி அம்மா வீட்டில் வந்து நண்டும் சிக்கன் எடுத்துக்கோ ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் சமைக்க போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். சோம்பு போட்டோன்னா வெங்காயம் போட்டுக்கிறோங்க. அப்புறம் பச்சை மிளகா போட்டுக்கிறோங்க. கருவேப்பிலை எடுக்கலை. நம்ம வீட்டில் சமைச்சா நமக்கு தெரியும். இங்கே அம்மா வீட்டிலன்றனால இப்போ வந்து கொஞ்சம் தெரிய மாட்டேங்குது. எந்தெந்த பொருள் எங்கே இருக்குன்னு நம்மளாம் தேடி எடுக்கிறது மாதிரி இருக்குது. வெங்காயம் எல்லாம் வதங்கிருச்சு. அடுத்து வந்து தக்காளி போட்டுக்குவோம். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்குவோம். அடுத்து வந்து தக்காளி வதங்கிருச்சு. இப்போ வந்து மிளகு, ஜீரகம், வெள்ளைப்பூடு எல்லாமே அரைச்சதை இப்போ போட்டுக்கலாம். நண்டு குழம்புக்கு தான் இப்போ போட போகிறேன். குழம்பிடாதீங்க நீங்களே. கூடு குறைச்சி போட்டுக்கோங்க மிளகாத்தூளை. அப்புறம் அடுத்து நண்டு எடுத்து போட்டுக்கலாம்.
இப்போ எல்லாமே ஒன்றா கலந்து விட்டாச்சு. இதோட கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம தக்காளி வதக்குறதுக்கு உப்பு போட்டிருக்கோம். இப்போ வந்து கிரேவிக்கு ஏற்ற உப்பு போட்டுக்கிடுவோம். அதோட கொஞ்சோண்டு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சோண்டு ஊற்றிக்கிடுவோம். ம் இப்போ இதோட தண்ணி தேவையான அளவு ஊற்றி வச்சுட்டு அதோட மூடி வச்சுருவோம். கொதி வரட்டும், அப்புறமா பார்ப்போம். தட்டு போட்டு மூடி வச்சுருவோம். அடுத்தது பார்த்துக்கலாம். எப்படி ரெடி ஆயிடுச்சான்னு போய் பார்க்கலாமா? இப்போ கடைசியாக கொத்தமல்லியை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நண்டு குழம்பு வச்சாச்சு. சிக்கன் உப்பு கறிக்கு வந்து வெங்காயம், பச்சை மொ இது பட்டை மிளகா போட்டேன், காஞ்ச மிளகா, அப்புறம் வந்து கருவேப்பிலை போட்டேன். இது வந்து வதங்கட்டும். வந்து வதக்கி விட்டுக்கலாம். இது அடுத்து வந்து சிக்கன் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விடுவோம். அதுக்கடுத்து தேவையான உப்பு போடணும். எப்படி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கடைசியாக வந்து மல்லி மிளகுத்தூளை போட்டு பெரட்டி இறக்கிக்கலாம். பெரட்டி இறக்கிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் உப்பு கறியும் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் சமைச்சு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். சாதம், நண்டு கிரேவி, சிக்கன் உப்பு கறி, அப்புறம் வந்து முட்டை வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சாப்பிட்லாம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.